இன்னைக்கு வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க இந்த சோஷியல் ட்ரிங்க் அப்படின்றது வந்து ஒரு ஃபேஷனாக நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து அது வேறு மாதிரி ஒரு பாதைக்கு அழைத்து செல்லும். அதுதான் அதனுடைய பழக்கம். அழகான உலகம் படைக்கப்பட்டிருக்கு. அந்த உலகத்தில் அருமையாக மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்காங்க. ஆரோக்கியமாக பிறந்த நீங்கள் எதுக்கு இவ்வாறான பழக்க வழக்கத்திற்கு ஆளாகணும்? இதில் என்ன இருக்குது? ஒன்றுமே புரியலை. கொஞ்ச நேரம் உங்களுக்கு வந்து அதை நீங்கள் அந்த பழக்கத்திற்கு போனால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரச்சனை இருக்குன்னு அதிகமாக நாங்கள் குடிக்கிறோம், அதனால பிரச்சனை போயிடும். சரி, நீங்கள் இன்னைக்கு குடிக்கிறீங்க, நாளைக்கு அந்த பிரச்சனை போயிடுமா? இல்லை இல்லை. ஆனால் அந்த குடிப்பழக்கம் நாளைக்கும் வரும்ல. கொஞ்சம் கேட்டு காது கொடுத்து கேட்டு பாருங்களேன், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தோணும். உங்களுக்குள் நீங்களே பேசி பாருங்களேன், உங்களை நீங்களே ரசிங்களேன். உங்களை நீங்களே ரசிக்கும் பொழுது அதுவே ஒரு அழகான வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போது மற்றவர்களுடன் பழகி பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு அழகை உங்களுக்கு ஏற்படுத்தும். இவ்வாறான கதைகள் எல்லாம் கேட்கும் பொழுது நம்ம ரோபோ சங்கர் அவர்களை மாத்திரம் சொல்ல முடியாது. கலாபவன் மணி அவர் கூட பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு பெரிய திறமையான நடிகர். இது மாதிரி நிறைய திறமையானவர்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் இழந்து கொண்டிருக்கிறோம் இவ்வாறான தேவையற்ற பழக்க வழக்கங்கள்னால. இது எல்லாம் வேண்டாம், சந்தோஷமா வாழ பழகிக்கோமே அப்படின்ற ஒரு விடயம் இருக்கு. இந்த கடிதம் நல்ல விடயத்தை பகிர்ந்திருக்கிறது.